திருக்குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் 72. அல்ஜின் – ஜின் எனும் படைப்பினம். வசனங்கள் 1 முதல் 10 வரை.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا.
ஜின்களில் ஒரு குழுவினர் இக்குரானை செவியுற்று, நாங்கள் ஆச்சரியமான குரானை செவியுற்றோம் என்று கூறியதாக எனக்கு இறைச்செய்தி அறிவிக்கப்பட்டுள்ளது என்று நபியே கூறுவீராக.
يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا.
இது நேர்வழிக்கு வழிகாட்டுகிறது. எனவே அதன் மீது நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். எங்கள் இறைவனுக்கு யாரையும் இணையாக்க மாட்டோம்.
وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا.
எங்கள் இறைவனின் மகத்துவம் உயர்ந்துவிட்டது. அவன் மனைவி மக்களை எடுத்துக்கொள்ளவில்லை.
وأنه كان يقول سفيهنا على الله شططا.
ஆனால் நம்மிடையே உள்ள மடையன் அல்லாஹ்வின் மீது அநியாயமான கூற்றை கூறுபவனாக இருந்தான்.
وأنا ظننا أن لن تقول الإنس والجن على الله كذبا.
மனிதர்களும் ஜின்களும் அல்லாஹ்வின் மீது பொய்யுரைக்கவே மாட்டார்கள் என்று நாங்கள் கருதி கொண்டிருந்தோம்.
وأنه كان رجال من الإنس يعوذون برجال من الجن فزادوهم رهقا.
மனிதர்களில் சில ஆண்கள் ஜின்களில் உள்ள சில ஆண்களிடம் பாதுகாவல் தேடி அவர்களுக்கு வரம்பு மீறலை அதிகப்படுத்திவிட்டனர்.
وأنهم ظنوا كما ظننتم أن لن يبعث الله أحدا.
அல்லாஹ் எவரையும் உயிர்ப்பித்து எழுப்பவே மாட்டான் என்று நீங்கள் கருதுவது போன்றே அவர்களும் கருதி கொண்டிருந்தனர்.
وأنا لمسنا السماء فوجدناها ملئت حرسا شديدا وشهبا.
நாங்கள் வானத்தை தொட்டு பார்த்தோம். அது பலமான பாதுகாவலர்களாலும் தீப்பந்தங்களாலும் நிரப்பப்பட்டிருப்பதை கண்டோம்.
وأنا كنا نقعد منها مقاعد للسمع، فمن يستمع الآن يجد له شهابا رصدا.
அங்கு பேசப்படுவதை செவியுறுவதற்காக பல இடங்களிலும் அமர்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது செவியேற்க முயற்சிப்பவர் தமக்காக காத்திருக்கும் தீப்பிழம்பையே காண்பார்.
وأنا لا ندري أشر أريد بمن في الأرض أم أراد بهم ربهم رشدا.
பூமியில் இருப்பவர்களுக்கு தீங்கு நாடப்பட்டுள்ளதா அல்லது அவர்களுடைய இறைவன் அவர்களுக்கு நல்வழியை நாடியுள்ளானா என்பதை நாங்கள் அறிய மாட்டோம்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக.
இக்காணொளிகளை பிறருக்கு பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோடு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் இது பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.